இந்த கோழி எவ்வளோ வருது அண்ணாச்சி ரேட்டு?
இது ரெண்டு ரூபா வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வரும்.
ம் ம் இது என்ன சண்டை கோழியா?
ஆமாம், சண்டை வரும்.
இதுக்கு எது என்ன பேர் உண்டா?
இப்போ கரிஞ்சவளை சேவை சொல்லுவாங்க.
என்ன பேர்?
கரிஞ்சவளை கரிஞ்சவளை.
கரு கருஞ்சவலாண்ணா.
ஆமாம் ஆமாம்.
ம். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் திருநெல்வேலி மாவட்டம் நடுக்கலூர்லேருந்து வரேன்.
நீங்கள் கோழி வியாபாரியா இல்லாட்டா கோழி வளர்க்கீங்களா?
கோழி வியாபாரி.
வியாபாரிண்ணா.
ஆமாம்,
சரி சரி. எவ்வளோ நாளாக வேலை இது பண்ணுறீங்க தொழில்?
நான் ஒரு ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
ரெண்டு வருஷம் பண்ணிருக்கலாம். நம்ம நேர்கள் யாராவது கேட்டாச்சுன்னா எடுத்து கொடுக்கலாமா கோழி?
ஆ, எடுத்து கொடுக்கலாம். எப்போதும் எடுத்து எப்போ வேணாலும் நம்மகிட்ட எடுத்துக்கிடலாம்.
சண்டை கோழி எடுத்து கொடுக்கலாண்ணா? எடுத்துக்கலாண்ணா.
ஆமாம்.
உங்கள் நம்பர் சொல்லுங்களேன், செல் நம்பர்.
தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது ஐம்பத்தேழு முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு இந்த நம்பருக்கு எப்போ நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலும் நம்ம எப்போனாலும் கோழி எடுத்துடலாம்.
ம் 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 எடுத்து கொடுக்கலாண்ணா.
ஆமாம்.
ம் ம் இது எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு?
இது ஒன்று எண்ணூறு வரும்.
ஒன்று எண்ணூறுண்ணா.
ஆமாம், ஒன்று எண்ணூறு.
இதுவும் சண்டை கோழி தானே? இது பட்டான்னு சொல்லுறாங்களா அண்ணாச்சி? அது எப்படி அண்ணாச்சி பட்டான்னு சொல்ல? பட்டான்னா என்னது ஆக்சுவலாக?
பட்டாஞ்சோலை வந்து ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதம் அந்த மாதிரி அதில் அந்த லைனில் உள்ள பட்டா முள் வராமல் இருக்கும். அதுனா பட்டா.
ஓ,
கொஞ்சம் முள்ளுகள் வந்துட்டுனா கொஞ்சம் இதெல்லாம் பெரிய சேவலாக சொல்லுவாங்க. ஆமாம், பெரிய சேவலாங்க.
பெரிய சேவல்ண்ணா.
பட்டானா ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் அந்த கூவுற சைஸில் வர அது வரைக்கும் பட்டா தான் இது.
அது வரைக்கும் பட்டானா?
ஆமாம் ஆமாம், பத்து ஒரு வயசு வரைக்கும்.
ஒம்பது மாதம் பத்து மாதம். ம் ஒரு வயசு வரைக்கும் பட்டா.
ஒரு வயசு ஒரு வயசு தாண்டினதுக்கப்புறம் முள்ளுகள் வந்தப்பறம் சேவல் நல்லா பெரிய சேவலாக வந்துடும் அதுக்கப்புறம்.
பெரிய சேவல்ண்ணா.
ஆமாம்.
ம் ம் இது சண்டை சேவல்னு நம்ம எப்படி இது பண்ணலாம்? அடையாளம் என்ன இருக்கு?
சண்டை சேவல்னா அது முகக்கட்டு, அந்த உடம்பு கட்டு, உடம்பு எல்லாம் பார்த்து அந்த வால் கட்டு அதை தான் பார்ப்போம்.
முக அதான் பார்க்கணுண்ணே. ம் ம் சரி.
அது கோழியோட ப்ரீடை பார்த்து எல்லாம் அதில் கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ ஓ
குப்பை சேவலுக்கும் நாட்டு சேவலுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது.
வித்தியாசம் இருக்குண்ணா.
ஆமாம், வித்தியாசம் இருக்குது.
ம் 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 இல்லை மேலே ஒரு மாதிரி கொண்டே இருக்கலாம்.
ஆமாம், அது பேர் குருவி பூ.
அது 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 பேர் குருவி பூவா?
ஆமாம், குருவி பூ. பூவுக்கு மச்சு பூன்னு இருக்குது.
ஓ ஹோ ஹோ ஆ
ஆனால் பூ குருவி பூ தான் விசேஷம். ஆனால் ஆமாம், குருவி பூ தான் விசேஷம்.
குருவி பூ தான் விசேஷம்ண்ணா. ம் ம் இது அசில்ம்பாங்களா? ஒரிஜினல் அசில் அப்படி தானே? அதானே ஒரிஜினல் அசில் தான் சண்டை சேவல்னா.
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல். ஆமாம் ஆமாம், பியூர் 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 அரிசியில் அது.
பியூர் அசில் தான் சண்டை சேவல்னா. பியூ பியூர் அசில்னா.
ஆமாம்,
ம் ம் இதில் எடை எவ்வளோ வரும் அப்ராக்சிமேட்டா?
எடை குறைஞ்சது மூன்றரை கிலோ. எடை இப்போ ஒவ்வொரு சேவலை பொறுத்து இருக்குது. மூன்றரை கிலோ இருக்குது, மூணு கிலோ இருக்குது, நாலு கிலோ வரைக்கும் இருக்குது.
ம் நாலு கிலோ வரும்.
ஆமாம்.
எப்படியாவது ரேட்டு?
நூறுரூவா சார்.
ஒரு குஞ்சு நூறுரூவாவா?
ஒரு குஞ்சு நூறுரூவா.
ஒரு குஞ்சு நூறுரூவாண்ணா. இது என்ன ஜாதி குஞ்சு?
இது கீர்ராஜா.
கிரிராஜாண்ணா.
ஆ
ஒரு குஞ்சு நூறுரூபா.
ஆ
கிரிராஜா ஒரு குஞ்சு நூறுரூபா. வான்கோழியில் எப்படி வருது அண்ணாச்சி ரேட்டு?
எழுநூற்றம்பது ரூபாண்ணா.
ஜோடி எழுநூற்றி ஐம்பதுண்ணா.
ஆ, ஐம்பது நாள் குஞ்சு.
ஐம்பது நாள் குஞ்சுண்ணா.
வான்கோழி ஜோடி எழுநூற்றி ஐம்பது.
இன்னொரு கோழியா?
வாத்து எப்படி என்னாச்சு ரேட்டு? ஜோடி ஐநூறா? வாத்து நாட்டு வாத்து ஜோடி ஐநூறு ரூபா. நாட்டு வாத்து ஜோடி ஐநூறு ரூபா. ஜோடி ஐநூத்தம்பது. ஜோடி ஐநூற்றம்பது. கிரிராஜா ஜோடி இரநூறு. இது எவ்வளோ வாங்கினீங்க என்னது?
இது ரெண்டு இரநூறு.
அதான் எவ்வளோ? எழுநூறா? இது இந்த கோழி
அது அறநூறுவாண்ணா கோழி.
அது அறநூறு ரூபாண்ணே. சரி சரி சரி. இது சேவல் ஐநூறுபாண்ணே.
தேவை ஐநூறு.
இந்த ரெண்டும் இது எழுநூறா?
ஆ, இது ரெண்டு ஸ்கேன் எடுத்துட்டு போயிருங்க.
எந்த ஊர் எந்த ஊர்ல இருந்து இது பண்றீங்க?
இது பத்தமலையில இருந்து.
பத்து மணிக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா,
சரி சரி. வியாபாரத்துக்கா வீட்டு வழக்கைக்கா?
வியாபாரின்னா அந்த இருக்காப்ல. ஆமா.
சரி, அண்ணாச்சி தான் வாங்கி கொடுத்தாரா?
ஆமாம்.
சரி சரி. ஓ, இதுதான் வியாபாரிண்ணா.
நீங்க
தாத்தா எப்படி தாத்தா ரேட்டு கோழி?
எழுநூறுவா
ஒரு கோழி எழுநூறா?
ரெண்டு.
ஜோடி எழுநூறுபாண்ணே. இந்த குஞ்சுல
குஞ்சு ஒரு குஞ்சு நூற்றி பத்து ரூபா.
ஒரு குஞ்சு நூற்றி பத்து ரூபாண்ணே. எந்த ஊர் வியாபாரி தாத்தா? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆலங்கடம்.
ஆலங்குளம்ண்ணே. வாரம் வாரம் வந்துடுவீங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கு வியாபாரம்லாம்? எப்படி இருக்கு?
வியாபாரம் ஒரு மாதிரியா ஓடுது.
சுமாராக தான் ஓடுதுண்ணே.